ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு வந்து பஞ்சாப் கிங்ஸ் அணி, அதாவது லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கும் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் வந்து போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எல்எஸ்ஜியோட ஹோம் கிரவுண்டான எக்கானா ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. ஸோ இந்த கிரவுண்டில் நடக்க போகிற இந்த சீசனோட ஃபஸ்ட் போட்டி வந்து இது இது வந்து இருந்துச்சு. ஸோ அதுதான் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய அளவில் வந்து ரெண்டு டீம்லேயும் மாற்றங்கள் இல்லை. ஸோ பஞ்சாப் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, உமர் சாய்க்கு பதிலாக நம்ம லாக்கி ஃபெர்குசன், நியூசிலாந்தை சேர்ந்தவர், அவர் வந்து களமிறக்கப்பட்டார். ஸோ ரெண்டு டீமுமே சேர்ந்து அந்த ஒரு மாற்றம் தான் நிகழ்ந்துச்சு, மற்றபடி மாற்றங்கள் இல்லை. ஸோ இதுதான் வந்து டாஸ் அப்டேட்டாக இருந்துச்சு. ஸோ டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் வந்து டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் பண்ணுறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம எல்எஸ்ஜி அணியில் வந்து பார்த்தீங்கன்னா, நூற்றி எழுபத்தொரு ரன் மட்டுமே அடிக்க முடிஞ்சுது. நூற்றி எழுபத்தொரு ரன்னுக்கு ஏழு விக்கெட்டுகள் இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிக்கோலஸ் பூரன் வந்து நாற்பத்தி நாலு ரன் அடித்தார். அதே போல் ஆயுஷ் பதோனி வந்து நாற்பத்தொரு ரன் அடித்தார். அதே போல் நம்ம எய்டன் மார்க்ரம் அவர் வந்து இருபத்தெட்டு ரன் அடித்தார். ஸோ இதுதான் வந்து நம்ம எல்எஸ்ஜியோட ஹையஸ்ட் ரன் ரன் கெட்டர்ஸாக வந்து நேற்று வந்து ஸ்கோர் பண்ணாங்க. ஸோ இதுதான் வந்து எல்எஸ்ஜியோட பேட்டிங் கார்டு. ஸோ அதே போல் பஞ்சாபோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா, நம்ம அர்ஷ்தீப் சிங், சிங்கிஸ் கிங், அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் எடுத்தார். அதே போல் லாக்கி ஃபெர்குசன் ஒரு விக்கெட்டு, அதே போல் நம்ம மார்க்கோ யான்சன் ஒரு விக்கெட்டு, சஹல் ஒரு விக்கெட்டு, மேக்ஸ்வெல் ஒரு விக்கெட்டு. ஸோ இவங்கெல்லாம் வந்து விக்கெட் எடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து பஞ்சாபோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. இதுக்கு பிறகு பேட்டிங் செய்ய வந்த நம்ம பஞ்சாப் கிங்ஸ் அணியில் வந்து பார்த்திங்கன்னா, பிரியன்ஸ் ஆரியா வந்து எட்டு ரனில் வந்து அவுட் ஆகிட்டார். ஆனால் அதன் பிறகு நம்ம பிரப்சிம்ரன் சிங் செம்மையான ஒரு அதிரடி ஆட்டத்தை வந்து ஆடினார். அவர் வந்து அறுபத்தொம்போது ரன் அடித்து அவுட் ஆனார். அதன் பிறகு வந்து ப அவரும் அவரும் ஸ்ரேயஸ் ஐயரும் சேர்ந்து ஒரு ச சரியான பார்ட்னர்ஷிப் அமைச்சு அங்கேயும் அந்த மேட்சை முடித்தாங்க. ஸோ ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஐம்பத் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரன் ரன்கள் குவித்து ஆட்டம் இழக்காமல் இருந்தார். அதே போல் இம்பேக்ட் பிளேயராக களமிறக்கப்பட்ட போன வருஷம் மும்பை இந்தியன்ஸுக்கு ஆடிய நெஹல் வதேரா வந்து இந்த வருஷம் நால் நாலுக்கும் மேற்பட்ட கோடிக்கு எடுக்கப்பட்டு அவர் வந்து இம்பேக்ட் பிளேயராக களமிறக்கப்பட்டார் பஞ்சாப் கிங்ஸ் அணியால். அவரும் வந்து நாற்பத்தி மூணு ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார். ஸோ இருபத்தி ரெண்டு பந்துகளை மிச்சம் வச்சு பஞ்சாப் கிங்ஸ் வந்து தன்னுடைய ரன் ரேட்டையும் பூஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ பஞ்சாப் கிங்ஸோட இந்த திடீர் எழுச்சி பற்றி உங்களுடைய கருத்துக்களையும், பஞ்சாப் கிங்ஸ் வந்து இந்த இந்த வருஷம் வந்து எந்த அளவுக்கு பிளே ஆஃப்ஸ்க்கு முன்னேறுவாங்க அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும், ஒரு வேளை கப்படிக்கவே கப்படிக்கவே வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற உங்களுடைய எண்ண ஓட்டங்களையும் கமெண்ட் பாக்ஸ் போட பண்ணி நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.